YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். அன்பு நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 7வது சபரிமலை பயணத்தை நோக்கி விழுப்புரம் மாவட்டத்தில் பெரவலூர் கிராமத்திலிருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் நம்ம சபரிமலைக்கு புக் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்கள பிக்கப் பண்ணின்னு வண்டி பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை நோக்கி போய்க்கிறோம். அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி சைடு ஈசிஆர் ஃபுல்லாகவே நல்ல மழை. சபரிமலையிலேருந்து ஈசிஆரில் வரக்கூடியவங்க தயவுசெய்து சூழ்நிலைகளை தெரிந்து கொண்டு வாங்க. பீச் ரோடு ஃபுல்லாகவே தண்ணி, வீடியோ பார்த்துருந்தாங்கிறோம். அதனால் அன்பு நண்பர்கள், திருச்செந்தூரில் ஏற்கனவே கொஞ்சம் மழை பெஞ்சா டக்குன்னு தண்ணி வந்துடும். கொஞ்சம் பார்த்து வாங்க, நிதானமாக வாங்க. தண்ணி கண்டிப்பாக பீச் ரோடு ஃபுல்லாகவே இருக்குதுன்றாங்க. சபரிமலை முடிச்சுட்டு ஈசிஆரில் வரவங்க ராமேஸ்வரம் போகிறவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க நண்பர்களே. நாங்கள் இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி இப்போ வந்து திருச்சி, திண்டுக்கல், வத்தலகுண்டு, தேனி, கம்பம், கம்பமெட்டு, குட்டிக்கானம், எருமேலி பேட்டை சாஸ்தா கோயில் போகிறோம். சாமி எல்லாரும் பெரிய பாதை நடக்க போகிறாங்க. அதனால் வந்து ஸ்ட்ரைட்டாக எருமேலிலேருந்து சாமிங்க பெரிய பாதை கிளம்பிடுவாங்க. அன்பு நண்பர்களே, நாளைக்கு நிலக்கல்ல சந்திக்கலாம். நாளை சபரிமலை நிலவரங்களை உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கிறேன். இப்போது நம்ம நண்பர் வந்து திருச்செந்தூர் போகிறேன்னாரு. அப்புறம் சொன்னேன், எங்கள் தண்ணி இருக்குது பார்த்து போங்கன்ட்டு. அதனால் அது மாதிரி கவனக்குறைவாக போகாதீங்க. உங்களுக்கு என்ன வேணால் அடிக்கடி நியூஸ், ஃப்ளாஷ் நியூஸ் பாருங்கள். பார்த்துட்டு நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு போங்க நண்பர்களே. ஏன்னா மழை நேரம் பாதுகாப்பாக இருக்கணும். தரை பாலங்கள்லாம் தண்ணி போகும். எவ்வளோ என்ன இருக்குது, பிரிட்ஜு என்ன நிலவரத்தில் இருக்குதுன்னு தெரியாது. அதனால் கவனமாக போகணும். இப்போ மாலை நேரம் விழுப்புரம் தாண்டி உளுந்தூர்பேட்டை நோக்கி போய்க்கிறோம் நண்பர்களே. யாருன்னா வழியில் இருந்தீங்கன்னா வாங்க சந்திக்கலாம். On the way to Ulundurpet. இருப்பா, அப்படியே எடு.
சுத்தி பார்டர் இருக்குது.
போயிட்டு வரணுமா?
திருக்கல்யாணத்தை காண இங்கு கூடியிருக்கும் போது என்னை மட்டும் தென்பகுதிக்கு அனுப்புகிறீர்களே. இந்த எளியனுக்கும் அந்த திருக்காட்சியை காண ஆவல் இல்லாமல் இருக்குமா? அடியேன் கண்கள் மட்டும் என்ன பாவம் செய்தது ஐயனே?
கவலை வேண்டாம். நீ எங்கிருந்தாலும் எம்மை எப்போது நினைத்தாலும் அப்போதே திருமண கோலத்தோடு தம்பதி சமேதராய் உனக்கு காட்சி தருகிறேன். சென்று
அகத்தியரே.
கொஞ்சம் பொறு.